ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1755வது பகுதி. திருமங்கையாழ்வார் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 4ஆம் திருமொழி, திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் 2ஆம் திருமொழி, அதனுடைய 9வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பரகால நாயகி தன் பிரிவாற்றாமையாலே பாடிய பாடல்கள் அனைத்தும் என்னை, இந்த உலகத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தும் பகையாகி என்னை தகிக்கின்றன என்று சொல்லி வருகிறாள். அருள் தரவில்லை என்று எம்பெருமானை வெறுக்கக்கூடுமோ? அவன் உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உதவுவன் அல்லவா? என்ன, அவன் மற்றவர்களுக்கு உதவினாலும் எனக்கு உதவியது இப்படித்தான், என்னை கொடுமை செய்கிறான் என்று அவனுடைய இரக்கமற்ற நிலையை இந்த பாடலில் தலைவி கூறுகிறாள். நான் நாயகனுடன் கலந்து உறங்காமல் இருக்க விரும்பினேன். ஆனால் என்ன ஆயிற்று? கடைசியில் கடலும் நானும் மட்டுமே உறங்காமல் இருக்கிறோம். ஊரெல்லாம் உறங்கிற்று, நானும் கடலும் உறங்கவில்லை என்று சொல்கிறாள் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாமா? வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு. வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன். போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன். ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. ஓதம் என்றால் கடல், கடலும் நானும் மட்டுமே உறங்காதிருந்தோம் என்று சொல்லுகிறான். கடலின் அலை, கடல் கடல் இரண்டுக்குமே ஓதம் என்ற பொருள் உண்டு. வேதமும் வேள்வியும் விண்ணும் இடுசுடரும் ஆதியும் ஆனான். வேதம், வேள்விகள், மேலுலகம், சூரிய சந்திரர் முதலியவைகளாக தன் காரியம் நிகழத்தான் யாவற்றுக்கும் காரணமானான். அவனுடைய எல்லாவற்றுக்கும் காரணம் அவனே. அப்படிப்பட்டவன் அருள் தந்தவா நமக்கு. நமக்கு என்ன மாதிரி அருள் செய்திருக்கிறான் பாருங்கள், ரொம்ப நன்றாக இருக்கிறது அல்லவா? அருள் தந்தவா நமக்கு. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன். பூக்கள் மலரும் புன்னை மரங்களால் சூழப்பட்ட திருப்புல்லாணி திருத்தலத்தை கைகளால் வணங்கினேன். நானும் ஓதமும் உறங்காதிருந்தேனே. அப்படிப்பட்ட நானும் கடல் வெள்ளமும் அலைகளும் இரவும் உறங்காது காலம் போக்குகின்றோம் ஆனோம் என்று இந்த பாடலிலே பதபதார்த்தம் இருக்கிறது. வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன் ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே என்பது. இந்த இதற்கான நேரடியான பொருள் என்ன? வேதமும் வேள்வி மேலுலகம் சந்திர சூரியர்கள் உலகுக்கு ஆதிகாரணன் இப்படி என எல்லாம் ஆன பெருமான் அருள் செய்த விதம்தான் என்ன, எனக்கு என்ன மாதிரி அருள் செய்திருக்கிறான் பாருங்கள். மலர்கள் மலரப் பெற்ற புன்னை மரங்களால் சூழப்பட்ட திருப்புல்லாணியை தொழ விரும்பியவளான நானும் கடலும் மட்டுமே கண்ணுறக்கமற்று இருக்கிறோம் என்கிறாள். உலகத்துக்கு வழிகாட்டியாக வேதங்களை உண்டாக்கி அருளினான். அவற்றுக்கு பிரதிபாத்தியனான அவனை அடைவதற்கு சாதகமாக யாகம் வேள்வி முதலியவற்றையும் ஏற்படுத்தினான். அவற்றுக்கு பயனாக சொர்க்கம் முதலிய மேலுலகங்களையும் சங்கல்பித்து அருளினான். உலகுக்கு விளக்காக சூரிய சந்திரர்களை இரு சுடர்களை உண்டாக்கினான். அனைத்துக்கும் தானே வேற்பற்றாயும் இருக்கிறான். ஆக எல்லா வகையாலும் பிறர்க்கு அருள் செய்வதையே விரதமாக கொண்ட பெருமான் நமக்கு மாத்திரம் விபரீதமாயிருப்பது என்னே என்கிறாள் முன்னடிகளிலே. அருள் தந்தவா என்றது எதிர்மறை இலக்கணையாலே அருள் தாராமையை காட்டும். அருள் தந்தவா எனக்கு. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன் ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே. புன்னை முதலியவை நான்கு, மன்னிக்க வேண்டும், புன்னை முதலியவை நன்றாக சோலைகளாக செழித்திருக்க பெற்ற திருப்புல்லாணி தோப்புகளிலே விடிவிளக்கு வைத்துக்கொண்டு நானும் அவனுமாக எம்பெருமானும் நானுமாக உறங்காமல் அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரராமசரிதத்திலே கூறப்பட்டது போல ஆசைப்பட்டேன். அப்படி ஆசைப்பட்டது ரொம்பவும் நன்றாக போயிற்று. என்ன ஆயிற்று? அவனும் நானும் உறங்காதிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கு அதற்கு பதிலாக ஓதமும் நானும் கடலும் நானும் உறங்காதிருக்க பெற்றோம் என்கிறாள் பரகால நாயகி. ஓதவண்ணன் அல்லது கடல் வண்ணன் தனக்கு பிரதிநிதியாக ஓதத்தை ஆளாக்கி வைத்தான் போலும். என்னை துன்புறுத்துவதற்கு கடலும் அதனால் நலிவுபடுவதற்கு நானுமாக இரண்டும் தவிர மற்ற வையமெல்லாம் உறங்கிற்று என்கிறாள் நாயகி. விரகிகளுக்கு கடலும் எரிக்கும் என்க.
அவனும் நானும் சேர்ந்து கொண்டு உறங்காதிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கு கடலும் நானும் உறங்காதிருக்க பெற்றோம் என்கிறாள். வேதமும் ஆனான், வேதங்களை தோற்றுவித்தவன் என்று கூறலாம், அல்லது வேதங்களிலால் பிரதிபாதிக்கப்படுபவன் என்றும் சொல்லலாம். வேள்வியும் ஆனான், யாகங்களை அமைத்தவன் எனலாம், அல்லது யாகங்களால் ஆராதிக்கப்படுபவன் என்றும் சொல்லலாம். விண்ணும் ஆனான், மேலுலகங்களை நாட்டினவனவன் என்றும் சொல்லலாம், மேலுலகங்களை அடைவிப்பவன் என்றும் சொல்லலாம். அவனும் அப்படிப்பட்ட அவனும் நானும் சேர்ந்து உறங்காதிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கு என்ன பலன் கிடைத்தது? என்ன பண்ணினான் எனக்கு? கடலும் நானும் உறங்காதிருக்க பெற்றோம், அதுதான் எனக்கு கிடைத்தது என்கிறாள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியும் ஆனான். உலகுக்கு கண் போல இருந்து ஒளி வழங்கும் வேதத்தை வெளிப்படுத்தி அதனால் விரித்துரைக்கப்படும் தன்னை அடைவதற்கு வழியாக வேள்வி முதலிய கருவிகளையும் வெளிப்படுத்தி நல்வினை பயன் நுகர்வதற்கிடமாகிய மேலுலகங்களை உண்டாக்கி உலகிற்கு ஒளி வழங்குபவரான கதிரவன் சந்திரன் இவர்களை உண்டாக்கி அந்த வழியாலே உலக வடிவாக இருக்கின்ற எம்பெருமான். வேதமும் வேள்வியும் விண்ணும் இருசுடரும் ஆதியும் ஆனான். அருள் தந்தவா நமக்கு யாரும் விரும்பாதிருக்கவும் இவற்றையெல்லாம் உண்டாக்கின எம்பெருமான் அவனையே விரும்பியிருக்கும் நம் காரியத்தை எப்படி செய்திருக்கிறான் பாருங்கள். பொதுவாக செய்யப்படும் ஒரு செயல் சிறப்பாக உள்ளதற்கு செய்யப்படாமல் போவதா? மற்றதெல்லாம் பொதுவாக செய்தான், எனக்கு சிறப்பாக செய்ய வேண்டாமா? அப்படி செய்யாமல் இருக்கிறானே. நாட்டில் அரசன் இருக்கிறான், அவன் பொதுமக்களுக்கு வழங்கும் தானியத்தை அவன் அந்த புறத்தில் உள்ளவருக்கு வழங்காமல் போகலாமா? அது என்ன நியாயம் என்று கேட்கிறாள் பரகால நாயகி. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன். இன்பம் அனுபவிக்கத்தக்க இடத்திலே போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி, சோலைகள் சூழ்ந்திருக்கின்றன, அங்கே மணம் வீசிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புன்னை மரங்கள் சூழ்ந்த புல்லாணி, அங்கே அந்த இன்பம் அனுபவிக்கத்தக்க இடத்திலே நானும் எம்பெருமானுமாக விடிவிளக்கினை வைத்து கொண்டு உறங்காமல் இரவு முழுவதும் இன்பம் நுகர திட்டமிட்டேன். ஆனால் நடந்தது என்ன? ஓதமும் நானும் உறங்காதிருந்தேனே. தான் என்னுடன் கலந்து என்னை உறங்காதிருக்க வைக்காமல் எனக்கு உறங்காதிருப்பது ஒன்றுதானே வேண்டுவது என்று எண்ணி என்னை உறங்காமல் இருக்கச் செய்யும் கடலை எனக்கு தொண்டனாக விட்டு எம்பெருமான் பிரிந்து போய்விட்டான் என்கிறாள் பரகால நாயகி. என்ன ஒரு நயமான உரை பாருங்கள். வியாக்கியான சக்கரவர்த்தி என்றாலே வியாக்கியான சக்கரவர்த்தி தான், உரை பெருமன்னர். நயங்கூட்டிய உரைகள். இந்த உரைகள் மட்டும் இல்லை என்றால் நம்மால் இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களை அனுபவித்திருக்க இயலாது. ஏனென்றால் 24 பிரபந்தங்களுக்கும் அவர் வியாக்கியானம் அருளியிருக்கிறார், உரை அருளி. அதனால்தான் அவர் பரம காருணிகராக இருக்கிறார். நமக்கு அவர் மட்டும் அந்த கருணையை காட்டவில்லை என்றால் பல செய்யுள்களுக்கு, பல பாசுரங்களுக்கு உள்ளுரை பொருள் தெரியாமல் போயிருக்கும். அதற்கான உரைகள், வியாக்கியானங்கள் கிடைக்காமல் போயிருக்கும், உதாரணங்கள் கிடைக்காமல் போயிருக்கும். அப்படிப்பட்ட பரம காருணிகர் என்ன நயமாக உரை செய்திருக்கிறார் என்பதை இங்கே புரிந்து கொள்ளலாம். விரகதாபத்திலே தவிக்கும் நாயகி இங்கே எனக்கு என்ன செய்தான் அவன் என்று கேட்கிறாள். வேதமும் வேள்வியும் விண்ணும் இருசுடரும் ஆதியும் ஆனான் அருள் தந்தவா நமக்கு. போது அலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன் ஓதமும் நானும் உறங்காது இருந்தேனே என்கிறாள் பரகால நாயகி. அற்புதமான பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.